Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மஹாளயபக்ஷம் ரெண்டாம் நாள் நம்ம ஆத்துல என்ன தளிகை பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து துவரம்பருப்பும் கடலப்பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, பருப்பு உருண்டை குழம்பு தான் பண்ண போகிறேன். இது வந்து வேப்பம்பூ ரசம். இதுக்கு வந்து துளியோண்டு அளவுக்கு புளியை நல்லா கரைச்சின்ட்டு உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு வச்சுருக்கேன். இப்போது வேப்பம்பூ ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இப்போது பருப்பு உருண்டை குழம்புக்கு அரைச்சிக்கலாம். வேப்பம்பூவை நான் இந்த மாதிரி தான் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இதில் குச்சி, கோது, இந்த இதெல்லாம் காஞ்ச இலை அதெல்லாம் இருக்கும். நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டு தான் பண்ணணும். நம்ம அதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். கொஞ்சம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை வரைக்கும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த சாத்துமத்துக்கு மிளகா தான் ஒரு 2 மிளகாய் நல்லா கிள்ளி வச்சுட்டுருக்கேன். இந்த மிளகாயை போட்டு தான் பண்ண போகிறோம். இது சாத்துமது பொடியோ மிளகு ஜீரக பொடியோ எதுவுமே போட போகிறது இல்லை இன்றைக்கி. இது இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். பருப்பு ஜலமும் விட மாட்டோம், தக்காளி கிடையாது. இப்படி தான் சாத்துமது பண்ணுவோம். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். புளி ஜலத்தில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். இப்போது ஒரு வானால எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் இந்த கிள்ளி வச்சுருக்கிற மிளகாயை சேர்த்துக்கலாம். மிளகாயை சேர்த்துட்டு உடனே இந்த இதை சேர்த்துக்கலாம். வேப்பம்பூவை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதில் கொட்டி நம்ம சுட வச்சோம்னா சூப்பரான இது கிடச்சிரும் நம்மளுக்கு. முன்னெல்லாம் வேப்பம்பூவை வறுத்தா ஊரே வாசனை வரும், அந்த தெருவே வாசனை வரும். இப்போ நம்ம ஆற்று உள்ளேயே கூட வாசனை வரமாட்டேன்றது. கலிகாலத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது. துளி கூட வாசனை வரல வேப்பம்பூ வறுக்கிற வாசனை. இப்போ இந்த மாதிரி வேப்பம்பூவை நல்லா கருப்பாக வறுத்துக்கலாம். வறுத்துன்ட்டு இப்போது இதில் நம்ம கடுகு போட்டு நல்லா வெடிச்சிருச்சு. இதுலேயே திறம்பாரின்ட்டோம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை இதில் சேர்த்துக்கலாம். மெதுவாக விட்டுக்கணும். புளி ஜலத்தை சேர்த்துட்டு எவ்வளோ சாத்துமுது வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஜலம் விட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எங்கள் ஆற்றுல நாங்கள் பெருங்காயம் மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துப்போம். அந்த திதி வர அன்னைக்கு நம்ம மாலை பட்சத்தில் ஒரு இது பண்ணுவோம் இல்லையா, ஸ்ராத்தம் மாதிரி பண்ணுவோம் இல்லையா, ஸ்ராத்த தளிகை பண்ணி இது பண்ணுவோம்ல, தர்ப்பணம் பண்ணுவோம்ல, அன்னைக்கு மட்டும்தான் இதெல்லாம் சேர்த்துக்க மாட்டோம். இப்போது வேணுங்கிற அளவுக்கு ஜலம் குத்தியாச்சு. குத்தின்ட்டு இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தில் மாற்றிட்டோம்னா நம்மளோட சாத்துமுது சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த சாத்துமுது வந்து பித்தம், மயக்கம், ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன் அப்படிலாம் இருக்கும்போது இதை சாப்பிட்டோன்னா வயிற்றை க்ளீன் பண்ணும், வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் சாகும். அதனால் நம்ம இதை சாப்பிட்றது நல்லது. இப்போது வேப்பம்பூ சாத்துமுது இது கொதிக்கட்டும், பார்க்கலாம். இதில் பச்சை கருவேப்பிலை போடணும்.
இந்த சாத்துமுதுக்கு இப்போது கருவேப்பிலை தூவிக்கலாம். இந்த சாத்துமுதுக்கு சாத்துமுது பொடியோ மிளகு ஜீரக பொடியோ அரைச்சி கொட்டுறதோ எதுவுமே கிடையாது. இந்த மிளகாயை கிள்ளி இருக்கோம்ல, அதுதான் உப்பு, புளி, மிளகா, வேப்பம்பூ வாசனையோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாதத்தில் குத்தின்னு கலந்துன்னு சாப்பிட்டோம்னா. இப்போது இது இந்த மாதிரி கொதிக்கிறது, இந்த மாதிரி கொதிச்சா போதும். இப்போது நம்ம இதை பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். சாத்து வந்து நல்லா கொதிச்செடுத்து இப்போது இதை நம்ம எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரே பாத்திரத்தையே வச்சு நம்ம எல்லாமே செய்ய போகிறோம். இந்த இல்பச்சட்டிலேயே இப்போது நம்ம அடுத்தது வெண்டைக்காய் கரமது பண்ணிடலாம். கரமது தான் நம்மளோட சாத்து வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போது சாத்துமுது பண்ண இல்பச்சட்டிலேயே நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்திட்டு இதுலேயே வெண்டைக்காய் கரமதை நம்ம திறம்பாரிக்கலாம். இன்றைக்கி மாலைபட்ச தளிகையில் வேப்பம்பு சாத்துந்து வெண்டைக்காய் கரமது, பருப்பு உருண்டை குழம்பு. இப்போது வெண்டைக்காய் கரமதுக்கு எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போது பருப்பு உருண்டை குழம்புக்கு நம்ம பருப்பு எடுத்து இதில் போட்டுட்டோம். இப்போ அது கூடயே உப்பு, பெருங்காயம், காரப்பொடி போட்டுக்கலாம். வெண்டைக்காய் கரமதுக்கு வெண்டைக்காயை எப்படி திருத்தி வச்சுருக்கேன். ஒரு வானக அடுப்பில் போட்டு எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இப்போ அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நல்லா வெடிக்கட்டும். அதுலேயே நம்ம எண்ணெயிலேயே மஞ்சப்பொடி, பெருங்காயம் ஒரு பிஞ்சு போட்டுண்டு இந்த மாதிரி வறுத்து விட்டுண்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை சேர்த்து இதுக்கு சால்ட்டு போட்டு ஒரு கலரு கலரிடுவோம். நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் கரமதுலாம் ஆல்ரெடி போட்டிருக்கேன், தெரியும் எல்லாருக்கும். ஸோ இந்த வெண்டைக்காய் கரமது இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டோம். உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம், உப்பு போடல இன்னும். கடுகும் உளுத்தம்பருப்பும் இந்த இது உள்ள நல்லா இறங்கி உப்பு மஞ்சள்லாம் நல்லா இந்த வெண்டைக்காய் உள்ள இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போது இந்த கரமதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் கடைசியாக நம்ம பொடி போட்டு இறக்கினோன்னா சூப்பரான வெண்டைக்காய் கரமது ரெடி ஆகிடும். இப்போ இது நல்லா வதங்கட்டும், சுருள சுருள வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பு உருண்டை குழம்புக்கு என்னென்ன போட்டுக்கலான்னு பார்க்கலாம். இப்போது துவரம்பருப்பு கடலப்பருப்பு ஊற வச்சதை போட்டுட்டோமா, அது கூட கொஞ்சோண்டு பெருங்காயம், அந்த உருண்டைக்கு தேவையான அளவுக்கு மஞ்சப்பொடி, இந்த உருண்டைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு, இந்த பருப்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு. இதில் நான் ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை அடியில் போட்டிருக்கேன். போட்டு அரைச்சோன்னா நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் போட்டிருக்கேன். இப்போது இதை நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். அதுக்குள்ளே இதை நம்ம சிம்மில் வச்சுட்டு போவோம். வதங்கட்டும் வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் வதங்கட்டும். இந்த பருப்பு கூடயே மிளகா வத்தலை ஊற வச்சும் நம்ம போட்டு அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மள்ட்ட மிளகா பொடி இருந்ததுன்னா மிளகா பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டு இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு போட்டு நம்ம நல்லா இதை அரைச்சின்னு வந்துடலாம். பார்த்தீங்களா? இப்போ நம்ம பருப்பு உருண்டைக்கு அரைச்சின்ட்டோம். சூப்பராக இந்த அளவுக்கு கொஞ்சம் இதுவாக குறை குறைன்னு அரைச்சிருந்தா தான் நம்மளுக்கு இப்படி இப்படி உருட்டி போடும்போது நம்ம உதுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மழை மழைன்னு அரைச்சின்ட்டிங்கன்னா உங்களுக்கு மொழுக்குன்னு இருக்கும், உருண்டை வேகாத மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த பருப்பு ஊறின ஜலமும் வச்சுருக்கேன். இந்த ஜலத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் இதை நான் குழம்புல குத்தி பண்ணிவிடுவேன். புளி கரைச்சி குத்தும் போது இதையும் சேர்த்து கரைச்சி குத்தி பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். கரமது என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். கரமதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம இன்றைக்கி இந்த காரப்பொடியே ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் காரப்பொடி அரை ஸ்பூன் போட்டுன்ட்டு நம்ம குழம்பு பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். குழ குழப்பே இல்லை பாருங்கள் அவ்வளோவா. நம்ம திருத்திட்டு வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு திருத்தினோன்னா குழ குழப்பு வராது. இது இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நான் கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுட்டு இன்றைக்கி ஒரே இல்பச்சட்டிலேயே நம்ம சாத்துக்குடி பண்ணிட்டோம், இந்த கரமது பண்ணிட்டோம். அடுத்தது இதுலேயே நம்ம பருப்பு உருண்டை குழம்பும் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பாத்திரம் வந்து நிறையா சேராது தேய்க்கிறதுக்கு. இதை எடுத்து பேசனில் மாற்றின்ட்டு நம்ம இதே இல்பச்சட்டிலேயே குழம்பு பண்ணிட்டுடலாம். பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரே பாத்திரத்துலேயே பண்ண மாதிரி ஆகிடும். நம்ம எப்படியா இருந்தாலும் வேறு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா, கரமது ரொம்ப சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றின்ட்டு இதே வானாலேயே நம்ம குழம்பு பண்ணிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, காயை சூப்பரமாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிண்டாச்சு. இப்போது நம்ம பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே வானாலேயே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் குத்தின்ட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன். இதுக்கு வெந்தயம் சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், மிளகா வத்தல் 1. நல்லா வெடித்து செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு ஸ்பூன் போட்டுருந்து நம்ம பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த ஜலத்தை சேர்த்துக்கலாம். அதில் அந்த ஜலத்தை சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம பருப்பு உருண்டை பருப்பில் அரைக்கிறதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ குழம்புக்கு தக்கன உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. நான் வந்து எங்காத்து வழக்கப்படி செய்கிறேன். அவாவாத்து வழக்கம் என்னவோ அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. எங்காத்துல வழக்கம் இதுதான், இந்த மாதிரி செய்யலான்னு பெரியவாள்கிட்ட கேட்டால் சொன்னால் அதனால் அந்த மாதிரி பண்ணுறேன். நீங்களும் உங்கள் ஆற்று வழக்கப்படி செஞ்சுக்கோங்க. சில பேர் மஞ்சள் பொடி பெருங்காயம்லாம் சேர்த்துக்க மாட்டேன்வா, சேர்த்துக்காதவா ஸ்கிப் பண்ணிவிடுங்கோ. எங்கள் ஆற்றுல நான் எங்கள் ஆற்று பெரியவா கிட்ட கேட்டேன், சேர்த்துக்கலாம், அது அன்றைக்கி நம்ம தர்ப்பணம் பண்ணுற அன்றைக்கி மட்டும் ஸ்ரார்த்த தளிகை மாதிரி பண்ணணும், காய்கறியெல்லாம் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோ அப்படின்னு சொன்னால் அதனால தான் நான் பண்ணுறேன். இப்போது நம்ம புளியை கரைச்சி அதில் குத்திக்கலாம். புளியை கரைச்சி குத்தின்ட்டு நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம உருண்டையை போட போகிறோம். இப்போது புளியை கரைச்சி குத்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஜலம் குத்திக்கலாம். ஏன்னா பருப்பு உருண்டை வந்து உருண்டை வந்து இழுத்துக்கும் குழம்பு, அதனால் கொஞ்சம் தண்ணியாக பண்ணால் தான் அது ஆறித்துனா திக்காகும். இன்னும் கொஞ்சம் ஜலம் சேர்த்துக்கலாம். அதில் நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு புளியை கரைச்சி குத்தின்ட்டோம். இப்போது நம்ம இதில் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். மிளகா பொடி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம உருண்டையிலையும் மிளகா பொடி போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் காரமாக இருக்கும். அதனால் நம்ம இதை போட்டு நல்லா இது புளி வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம பருப்பு உருண்டையை உருட்டி போடலாம். இப்போ இது கொதிக்கட்டும். பார்த்திங்களா, குழம்பு நல்லா கொதிக்கிறது. இப்போது நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த பருப்பு உருண்டையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி அதில் போடலாம். இதில் வந்து சில பேர்லாம் பருப்பு உருண்டைக்கு எல்லாம் போடுவா. நான் எதுவுமே போடல. பருப்பு, உப்பு, மஞ்சப்பொடி, காரப்பொடி, பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை மட்டும்தான் போட்டு அரைச்சி போட்டு பண்ணுறது தான் நான் நம்ம ஆற்று வழக்கம். அப்படி தான் பண்ணுவேன், ப்ளைனாக தான் பண்ணுவேன். நீங்கள் இதில் தேவைப்பட்டதுன்னா என்னென்ன போடணுமோ எல்லாம் போட்டுக்கோங்க. நம்ம ஆற்றுல எப்படி பண்ணுவோமோ அதேமாதிரி பண்ணுறேன். இப்போது எல்லா உருண்டையும் இதில் உருட்டி போட்டுட்டு பார்க்கலாம். இது இவ்வளோ இருக்குது இன்னும். இதெல்லாம் நான் உருட்டி போட்டுட்டு பார்க்கலாம். பார்த்திங்களா, நம்ம எல்லா உருண்டையும் உருட்டி குழம்புல போட்டுட்டோம். இப்போது நம்ம ஹையில் வைக்கலாம். லோவில் வச்சுருந்தேன், இப்போ ஹையில் வச்சுருக்கேன். இதெல்லாம் இந்த குழம்புல வெந்து எல்லா உருண்டையும் மேலே வரும். இப்போது கலக்கக்கூடாது. கரண்டியை போட்டு கலரினோன்னா உருண்டை உடஞ்சி குழம்புல கரைஞ்சிரும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கலரி விடலாம். இது இப்போது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு பார்த்திங்கன்னா உருண்டை போட்டதுக்கப்புறம் இப்படி தான் கொதிச்சுன்னு இருக்குது. கொதித்து உருண்டையெல்லாம் மேலே வரும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பார்த்திங்களா, இந்த உருண்டையெல்லாம் பாருங்கள், வெந்த உடனே மேலே வருது. பார்த்திங்களா, தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி வந்துடும். நம்மளுக்கு பயம் கிடையாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லா இந்த மாதிரி உருட்டி இட்லி வேக வைப்போம்ல, அந்த வேட்டில் வச்சு எடுத்து உருட்டி வேட்டில் வச்சு போடுவாங்க. சில பேர் எண்ணெயில் வச்சு பொரிச்சுமே போடுவாங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்ட்டு. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் குழம்பெல்லாம் ஊறிண்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு உருண்டையாக மேலே கலப்பின்னு வருது பாருங்கள். இதுதான் இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் தானாக வந்துடும். இப்போது இது எல்லா உருண்டையும் மேலே வரட்டும். நல்லா குழம்பும் கொதிக்கட்டும், பார்க்கலாம்.
பார்த்திங்களா, நம்மளோட உருண்டை எல்லாமே சூப்பராக வெந்து மேலே வந்துடுது. இப்போது நம்ம குழம்பும் திட்டமாக ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு கலரி காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா? உருண்டை சூப்பராக வந்துடுதுல பார்த்தீங்களா? இப்போது நம்ம இதை அப்படியே எடுத்து பாத்திரத்தில் மாற்றிடலாம். நம்மளோட குழம்பு சூப்பராக பாத்திரத்தில் மாற்றிண்டாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.